ஹாய், ஹலோ, வணக்கம். This me Doctor Pavithra, Homoeopathy Consultant and Medical Astrologer. இன்னைக்கு வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்று முக்கிய கிரக பயிற்சிகள் இருக்க போகுது அப்படின்றத சொல்லியிருந்தோம். அதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு சனி பகவான் பயிற்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியும், நெக்ஸ்ட்டு ராகு குரு பயிற்சி, அதுக்கப்புறம் இப்போ ராகு கேது பயிற்சி வந்துட்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்கள்னாவே எப்படின்னா நேர்மை, நிதானம், பொறுமை அப்படின்னு சொல்லலாம். ஒரு குருவோட பண்பு எல்லாமே தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஒரு ஆசிரியர் எப்படி மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்களோ அந்த மாதிரி கேரக்டர் இருக்கவங்க தான் தனுசு ராசிக்காரர்கள். ஸோ தனுசு ராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ராகு பகவானும் கேது பகவான் பயிற்சி எப்போ அப்படின்னா நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடத்தில் வைகாசி மாதம் நான்காம் தேதி, மே மாதத்திற்கு வந்துட்டு பதினெட்டாம் தேதி ஈவினிங், ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வந்துட்டு ராகு பகவானும் கேது பகவானும் பயிற்சியாக போகிறாங்க. இதனால் வரைக்கும் மீன ராசியில இருந்தாங்க ராகு பகவான். இப்போ கும்பராசிக்கும், கேது பகவான் வந்துட்டு கன்னியா ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சியாக போகிறாங்க. எப்பவுமே ராகு கேது பயிற்சி வந்துட்டு ஒரு மிக வலிமையான பயிற்சி அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராகு பகவானுக்கும் கேது பகவானும் வந்துட்டு ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பயிற்சி இருக்க போகுது. ராகு பகவானும் கேது பகவானும் வந்துட்டு எல்லா கிரகங்களுமே நேர்கதியில அவங்களோட ப பயணம் இருந்துச்சு அப்படின்னா ராகு பகவானும் கேது பகவானும் எதிர்கதியில, அதாவது ஆன்டி கிளாக் வைஸ்ல வந்துட்டு அவர்களோட பயணம் இருக்கும். ஸோ இவ்வளோ ஸ்பெஷல் கேரக்டர் கொண்ட சாய கிரகங்கள், சர்ப கிரகங்கள் வந்துட்டு ஆஹ் தனுசு ராசிக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாங்க அப்படின்னு பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இது நாள் வரைக்கும் ராகு பகவான் நான்காம் இடத்துல இருந்து ஒரு வண்டி, வாகனம், வீடு கட்டுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப தடையா சிரமமா இருந்துச்சு. இப்ப வந்துட்டு ரா ரா தனுசு ராசிக்காரர்களுக்கு ராகு பகவான் மூன்றாம் இடத்திற்கு பயிற்சி ஆயிட்டாரு. அதே மாதிரி கேது பகவான் வந்துட்டு ஒன்பதாம் இடத்திற்கு வந்துட்டு பயிற்சி ஆயிட்டாங்க. ஆஹ் சனி பகவான் எங்க இருக்காரு? நான்காம் இடத்துல இருக்க போறாரு. ரா உங்களுடைய ராசியோட ஓனர் குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்காரு. ஸோ ஆல்ரெடி நம்ம குரு பயிற்சியில சொல்லியிருந்தோம், தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ஆஹ் கண்டிப்பா வந்துட்டு திருமணம் நடைபெறுவதற்கு உங்களுடைய தசாபுத்திகள் சப்போர்ட் பண்ற காலகட்டத்துல கண்டிப்பா இந்த வருஷம் ஆஹ் கோச்சாரத்துல திருமணம் நடைபெறுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கு அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியே மூன்றாம் இடத்துல ராகு பகவானும் ஒன்பதாம் இடத்துல கேது பகவானும் வந்தாச்சு. ஆஹ் மூன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு, அதுக்கு குரு பகவானுடைய பார்வையும் இருக்கு. ஸோ இது வந்துட்டு ஆஹ் கெஜ கேசரி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா தனுசு ராசிக்கே வந்துட்டு குருவோட பார்வை இருக்கு. ஸோ அது பேரு கெஜ கேசரி யோகம். ஸோ இந்த யோகத்தினால நல்ல சிறப்பான நன்மைகள்லாம் அடைய போறாங்க தனுசு ராசிக்காரர்கள். உங்களுடைய முயற்சிகள், வெற்றிகள் எல்லாமே கிடைக்க போகுது. அதே மாதிரி கம்யூனிகேஷன் இந்த ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். மீடியா ஃபீல்டில் இருக்கவங்களுக்கும் தனுசு ராசிக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
கமிஷன், ஏஜென்சி இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் மிகச் சிறப்பாகவே இருக்கும். என்ன மாதிரி விஷயங்கள்ல தனுசு ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டோம்னா, ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்க போறாரு. ஸோ அப்பாவோட உடல் ஆரோக்கியத்துல வந்துட்டு கவனமா இருக்கணும். தனுசு ராசியில இருக்கவங்க பெண்கள் வந்துட்டு அவங்களுடைய யூட்ரஸ் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கிறது அவசியம். ஆண்கள் வந்துட்டு இப்ப குழந்தைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஆண்களுக்கு வந்துட்டு ஏசூஸ்பெர்மியா இல்லாட்டி ஒலிகோஸ்பெர்மியா, அந்த வந்துட்டு ஸ்பெர்ம் வந்து நீந்தி செல்லக்கூடிய அந்த தன்மையை இழந்துடும். இந்த மாதிரி கால இது வந்துட்டு ஜனன காலத்துல இந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா இந்த கோச்சாரம் சேர்ந்து வரும்போது இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் ஏற்படுத்தும். ஜனன காலத்துல இந்த மாதிரி எந்த தொ- பிரச்சனையும் இல்லை அப்படின்னா கோச்சாரம் வந்துட்டு எந்த ப ஆஹ் நல்ல பலன்களை மட்டும்தான் கொடுக்க வல்லது. ஸோ உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்க வேண்டியது தனுசு ராசிக்காரர்களுக்கு அவசியமா இருக்கும். அதே மாதிரி தனுசு ராசியில இருக்கவங்க வந்துட்டு ஆஹ் பிஹெச்டி பண்ணணும், இல்லாட்டி போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணணும், மாஸ்டர் டிகிரிஸ் பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு சில சில சிரமங்கள் இருக்கும், தடைகள் இருக்கும். தடைகளை மீறி வந்துட்டு படிக்க வேண்டிய அவசியமா இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருந்துச்சா இருந்தாங்கன்னா அப்படின்னா ஏதாவது ஒரு படிப்பை படிச்சிட்டோம் அப்படின்னா வந்துட்டு ஆஹ் கேது பகவானால வர தொல்லைகளை வந்துட்டு நம்ம வந்துட்டு மீறி வந்துடலாம். கேது பகவானுக்கு இருக்க ஒரு நல்ல கேரக்டர் என்னன்னா, நீங்க உங்களுக்கு கொடுத்த வேலையை சரியா நேர்மையா செஞ்சுட்டாங்கன்னா கேது பகவான் வந்து எந்த தொல்லையுமே செய்ய மாட்டார். இப்ப நீங்க படிக்கிற காலகட்டத்துல இருக்கீங்கன்னா நல்லா படிச்சிட்டீங்கன்னா கேது பகவானால எந்த தொல்லையுமே இருக்காது. ஸோ இந்த காலகட்டத்துல ஏதாவது ஒரு படிப்பை ஆஹ் ஏதாவது ஒரு கல்வியை நம்ம தேர்ந்தெடுத்து படிக்கிறது மிக சிறப்பா இருக்கும். அதுவும் எஸ்பெஷலி வந்துட்டு ஆன்மீகம், மருத்துவம், ஆஹ் ஜோதிடம் இந்த சார்ந்த விஷயங்கள் கேது பகவான ரிலேட்டடான ஆஹ் நம்மளோட படிப்பை எடுத்து படிச்சோம் அப்படின்னா மிக சிறப்பா இருக்கும். அதே மாதிரி மூன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால ஆஹ் ஷார்ட் டிராவல்ஸ்லாம் அதிகமாக பண்ற மாதிரி இருக்கும். சிறு தூர பயணங்கள் போயிட்டு வர்றதுக்கு தூரத்துல இருக்கிற விஷயங்களுக்கு அடிக்கடி பயணம் செய்யறது, இல்லாட்டி உங்களோட பிஸ்னஸே வந்துட்டு கொஞ்சம் டிராவல் பண்ணி பண்ற மாதிரி இருக்கிறது எல்லாமே இந்த காலகட்டத்துல இருக்கும். அதே மாதிரி மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது இடம் மாற்றம். ஸோ இப்போ வந்துட்டு ஏதாவது ஒரு பக்கத்துலேயே வந்துட்டு இடம் மாறுற மாதிரி, ஏதாவது ஒரு வேலைக்காக படிப்புக்காக ஆஹ் வந்துட்டு இடம் மாறுற மாதிரி அமைப்புகள்லாம் ஏற்படும். மூன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்கனால இஎன்டி டாக்டர்ஸ், அதே மாதிரி டென்டிஸ்ட்ரி இந்த மாதிரி தொழில் செய்யறவர்களுக்கும் மிகச்சிறப்பாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்கள் என்ன மாதிரி வழிபாடுகள் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருவண்ணாமலை கிரிவலம் சென்று வருவது மிகச்சிறந்த நல்ல பலன்களை தனுசு ராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளோட அஸ்ட்ரோ வெண்ணிலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you so much.